ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, ரிஷப ராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களோட குணாதிசயங்கள். அதை தொடர்ந்து இந்த வீடியோ இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான வீடியோ. எப்படின்னு கேட்டிங்கன்னா, பொருளாதார வளர்ச்சிக்கு, அதாவது செலவு குறைஞ்சி வரவு நிற்கும் அப்படிங்கிற மாதிரியான பாயிண்ட்டு. என்ன பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சம்பளம் வாங்கிட்டு வரீங்க இல்லைங்களா, பணம், அந்த பணத்தில் நூறு, ஐம்பது, பத்து, இருபது இந்த மாதிரி உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி அந்த பகவத்கீதை புக்கு இருக்கு இல்லைங்களா, அந்த புக்கில் வச்சு எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. அதை வச்சு எடுத்துக்கினா வச்சு தான் எடுத்துகிட்டு வரதில்ல, அதில் வச்சு எப்பயும் ஒரு ஐம்பது, நூறு, பத்து, இருபது எப்பயுமே அதில் பணம் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி பயன்படுத்திட்டு வர்றது. திருப்பி மறுபடி சம்பளம் வாங்கினீங்கன்னா அதில் வச்சு ஏற்கனவே வச்ச நோட்டை எடுத்துக்கிறது. இந்த மாதிரி பயன்படுத்தி வரும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு செலவு குறைஞ்சி வரவு சேமிப்பு அப்படிங்கிறது பரிபூரணமாக நீங்கள் மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். இந்த பணத்தை அதில் வைக்கிறீங்க இல்லையா, அப்போ வந்து அந்த பணத்து மேலே பன்னீர் இல்லைன்னா கோயில் தீர்த்தம் இல்லைன்னா ஆற்று தீர்த்தம் இதை தெளிச்சுட்டு அந்த புக்கில் வந்து நீங்கள் பணத்தை வைங்க. உங்களுக்கு நிச்சயம் மாற்றத்தை நீங்கள் கண் கூட காணலாம். இது மாதிரியான டிப்ஸ் அனைத்து ராசிகளுக்கும் சொல்லி வரேன். நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கங்க. மேலும் மேலும் வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். எனக்கும் ஆதரவு கொடுங்கள். நன்றி, வணக்கம்.